எல்லா லெவல் சொசைட்டிலும் நம்ம எல்லாரும் சிபிஆர்னு கற்றுக்கணும் சார். அது ஒரு பேசிக் லெவல் மினிமம் தெரிஞ்சிருக்கணும். எப்படி பல்ஸ் பார்க்குறது பேஷண்ட்டுக்கு.
ஓகே, சிபிஆர்னு என்ன வேணும்?
ம் சிபிஆர்னா கார்டியோ பல்மனரி ரிசசிடேஷன் சார்.
ஓகே.
அது சடனாக பேஷண்ட் அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்கன்னா அது வந்து ஹார்ட் பம்பிங் வந்து சரியாக இருக்காது. ஸோ உடனே பிரெயினுக்கு பிளட் ஃப்ளோ போகாமல் it may hindrance வரும். ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல், நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லை யாராவது மெடிக்கல் ஸ்டாஃப் வரதுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற ஆள் பண்ணணும்னா அது வந்து சிபிஆர்னு சொல்லுவாங்க, கார்டியோ பல்மனரி ரிசசிடேஷன். அது வந்து கார்டியாக் மசாஜ் கொடுத்துட்டு பேஷண்ட்டுக்கு வந்து பிளட் ஃப்ளோ ரிசசிடேட் பண்ண நியரஸ்ட் மெடிக்கல் ஹெல்ப் கூப்பிட்டுட்டு then they will take to the next level.
Okay, அந்த கோல்டன் ஹவர்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ வந்த உடனே வந்து எத்தனை மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்?
சார், golden ஹவர்னா usually ninety minutes தான் sir.
Ninety minutes.
Ninety minutes.
Just ninety minutes.
S, ஒரு Heart attack அந்த தெரிஞ்சுட்டு செஸ்ட் பெயின் வந்தது அண்ட் that is நான் முன்னாடி சொல்கிற மாதிரி ஸ்டெமியான சினாரியோ. ஹார்ட் அட்டாக்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து STEMI scenario where heart blood vessel is hundred percent blocked. அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக் இருக்கிற சினாரியோல ஒரு ஸ்டெமியான இசிஜியில் தெரிஞ்சிடும். பேஷண்ட்டுக்கு செஸ்ட் பெயின் இருக்கும். ஸோ பெயின் வந்ததுலேருந்து வித்தின் நைன்டி மினிட்ஸ் டைமில் அது வந்து சரி பண்ணிக்கும். அப்போ வந்து அந்த பிளட் சப்ளை கொடுக்குற பிளட் மஸ்கு மசில், ஹார்ட் மசில் வந்து டேமேஜ் ஆகாது.